வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் டயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் வன்னி நிகழ்வுகளில் செல்வமும் வினோவும் பிரசன்னம். வடக்குக்கான பயணத்தை இன்று நிறைவு செய்யும் ஜனாதிபதி. பொது வேட்பாளர்கள் எவரும் தமிழர்களின் அபிலாஷைகளை தீர்க்க மாட்டார்கள். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க மீண்டும் கோரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தமிழர்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லை என்கிறார் ரணில். பொது வேட்பாளர் விடயம் குறித்து சி வி விக்னேஸ்வரனிடம் கருத்து. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் விவசாயிகளின் போராட்டத்தை முடக்க திட்டம். தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டும் தமிழ்நாடு அரசு. ஹமாஸ் இயக்கம் தமது படையினரை சிறைப்பிடிக்கவில்லை என்கிறது இஸ்ரேல். தீவிர மோதல்களால் மோசமடையும் மனிதாபிமான நிலை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். வவுனியா பல்கலைக்கழகத்தில் புதிய மருத்துவ பீடம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உறுதியளித்துள்ளார். வடமாகாணத்திற்கு மூன்று நாள் பயணம் மேற்கொண்டிருந்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று முல்லைத்தீவு மாங்குளம் ஆதார வைத்தியசாலை மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் மனநல அபிவிருத்தி நிலையத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே இதனை கூறியுள்ளார்.
நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் நாலாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் செலவில் முல்லைத்தீவு மாங்குளம் ஆதார வைத்தியசாலை மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் மனநல அபிவிருத்தி நிலையம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த சிகிச்சை நிலையம் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த நிலையத்தின் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இதன்போது உரையாற்றிய ஜனாதிபதி மேல் மாகாணத்தை போன்று உயர்தர சுகாதார சேவைகளை கொண்ட மாகாணமாக வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்வதே தமது நோக்கம் என தெரிவித்தார். கடந்த இரு வருடங்களில் வடக்கில் நான்கு மருத்துவ பிரிவுகள் திறந்து வைக்கப்பட்டதாகவும் வவுனியா வைத்தியசாலை போதனா வைத்தியசாலையாக மாற்றப்பட்டு வவுனியா பல்கலைக்கழகத்தில் புதிய மருத்துவ பீடம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறினார். இதேவேளை இன்று காலை முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்ற மரபுரிமை வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார். ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான், நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் ஆகியோருடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், வினோ நோகரநாதலிங்கம், வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
மாங்குளத்தில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் உளநல மேம்பாட்டு நிலையத்தின் பெயர் பலகையில் காணப்பட்ட தமிழ் எழுத்துப்பிழை சரி செய்யப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. எழுத்துப்பிழையுடன் காணப்பட்ட பெயர் பலகையினை திறப்பு விழாவிற்கு முன்னதாக மாற்றுமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் குறித்த தமிழ் எழுத்துப்பிழை சீர் செய்யப்பட்டுள்ளது.
வடமாகாணத்தில் விசேடமாக அமைக்கப்பட்டுள்ள மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் உளநல மேம்பாட்டு நிலையம் மாங்குளம் ஆதார வைத்தியசாலை வளாகத்தை அண்டிய பகுதியிலே அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த வைத்தியசாலை முன்பாக அமைக்கப்பட்டுள்ள பெயர் பலகையில் மாங்குளம் என்பது தமிழ் மொழியில் தவறாக எழுதப்பட்டிருந்தது. எனவே குறித்த பெயர் பலகையில் உள்ள தமிழ் எழுத்து பிழையினை திறப்பு விழாவுக்கு முன்னதாக சீர் செய்யுமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் பெயர் பலகையில் உள்ள எழுத்துப்பிழை திருத்தப்பட்டு புதிதாக அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் தகுதி அல்லது ஒற்றுமை தமிழ் மக்களிடமோ அல்லது தமிழ் கட்சிகளிடமோ இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளதாக தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தனது இல்லத்தில் வைத்து நேற்று சனிக்கிழமை சந்தித்த போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியுடனான தமது சந்திப்பு குறித்து அறிந்தவர்கள் அரசியல் ரீதியான தீர்மானம் எடுக்கப்படும் என சிந்தித்தார்கள் என்ற போதிலும் அவர் தம்மை நலன் விசாரிப்பதற்காகவே வருகை தந்தார் எனவும் சி வி விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் பொது வேட்பாளர், ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் தொடர்பிலும் கலந்துரையாடியதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதியின் அநேகமான கருத்துக்கள் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக நாடு பூராக நடைமுறைப்படுத்தும் நடைமுறைப்படுத்தவுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலேயே கலந்துரையாடியதாகவும் சி வி விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளருக்கு சிறுபான்மை மக்களின் வாக்குகள் தேவை என்பதை ஏற்றுக்கொண்டுள்ள போதிலும் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய மாட்டார்கள் எனவும் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை தாம் எடுத்துரைத்ததுடன் இரண்டாம் மூன்றாம் வாக்குகளை வழங்குவது தொடர்பிலும் அவரிடம் கூறியதாகவும் சி வி விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவரும் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை தீர்க்க தயாராக இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் அவர்களுக்கு வாக்களிப்பதில் பயனில்லை என திருகோணமலையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது முன்னணியின் பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் இதனை தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரை தவிர சில வேளைகளில் சரத் பொன்சேகா, தம்மிக பெரேரா, சம்பிக்க ரணவக்க ஆகியோர்கள் போட்டியிடலாம் என கனகரட்னம் சுகாஸ் கூறியுள்ளார். எனினும் இவர்களில் யாரும் தமிழ் மக்களுக்கான அபிலாசைகளை பெற்றுத்தரக்கூடியவர்கள் அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என கூறியுள்ள அவர், இல்லாது போகும் பட்சத்தில் பொது வேட்பாளரை நிறுத்தினாலும் மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் போட்டியிட்டால் ஒன்றை பொது வேட்பாளருக்கு வாக்களித்து மற்றதை சிங்கள பௌத்தர்களுக்கே வாக்களிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பாதகத்தன்மைகளையே சிறுபான்மை சமூகம் எதிர்கொள்ள வேண்டும் எனவும் கடந்த தேர்தலின் போது சஜித்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கனகரட்னம் சுகாஸ் குறிப்பிட்டுள்ளார். எனினும் சஜித் பிரேமதாச தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சினைகளை தீர்வாக கிராம சபையை இந்தியாவில் உள்ளதை போன்ற பஞ்சாயத்து முறையே முன்மொழிந்தார் எனவும் அவர் கூறியுள்ளார். பேச்சுவார்த்தைகளுக்கு தான் வரவில்லை எனவும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் படித்த புத்திஜீவிகளான பேராசிரியர்கள், வைத்தியர்கள், சட்டத்தரணிகளை அனுப்புகிறேன் என கூறி அனுரகுமார திசாநாயக்கவும் வரவில்லை எனவும் கனகரட்னம் சுகாஸ் குறிப்பிட்டுள்ளார். எனவேதான் எவரும் தமது கருத்தை கேட்க தயாரில்லை என்பதே புலனாகிறது எனவும் இவைகளை வைத்து பார்த்தால் பெயர்கள் வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றுதான் எனவும் சாத்தான் பேய் பிசாசு என்ற நிலைதான் உள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமஷ்டி தீர்வே தமிழர்களுக்கு தேவை. ஜனாதிபதி பொது வேட்பாளரை நிறுத்தினால் அவர்களால் விலை போக முடியாது என உத்தரவாதம் தர முடியுமா எனவும் கனகரட்னம் சுகாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே ரணிலுக்கு வாக்களியுங்கள், எனக்கு தொலைபேசி அழைப்பு மூலமாக இதனை அவர் சொன்னார் என்ற மாதிரி சம்பந்தன் ஐயா சொல்லும் கதை போலிருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். பொது வேட்பாளர் பற்றி பேசியவர்களான சி வி விக்னேஸ்வரன், சித்தார்த்தன் போன்றோர்கள் ஜனாதிபதி ரணிலுடன் அவர்கள் மாளிகைக்கு இருக்கிறார்கள் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையை அழித்த ராஜபக்சர்களுடன் எந்த ஒப்பந்தமும் இல்லாத ஒரே கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி என தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் கடுமையாக சாடியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்படுகின்ற மக்கள் நலன் வேலை திட்டத்தின் கீழ் புலனறுவையில் இடம்பெற்ற மற்றொரு கட்ட நிகழ்வில் பங்கேற்று உரை நிகழ்த்திய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையை இக்கட்டான காலத்தில் பொறுப்பேற்று நாட்டை சரியான பாதையில் திருப்பியதாக சிலர் கூறுகின்ற போதிலும் அவ்வாறு கூறுபவர்களை நாட்டை நாசமாக்கி நாட்டை வங்குரோத்தாக்கிய நாஸ்கார குடும்ப ஆட்சியின் துணையுடன் என்றுமே அடைய முடியாத ஆசனத்தில் ஏறி நாட்டை அழித்த திருடர்களை பாதுகாத்து வருகின்றனர் என சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்திஜீவிகள் ஒன்றியத்தினர் ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் குழாத்தினர் எடுத்த நடவடிக்கையினால் நாட்டை அழித்தது யார் என்பதை உச்ச நீதிமன்றத்தின் மூலம் வெளிக்கொணர்ந்துள்ளனர் என அவர் கூறியுள்ளார். எனவே பொய்யான கோப்பு கட்டுகளை எடுத்துக்கொண்டு திருடர்களை பிடிப்பதற்கு அதிகாரம் கேட்க வேண்டிய அவசியம் தமக்கு இல்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். ராஜபக்ச குடும்பத்தை வெல்ல வைப்பதற்கு தாம் ஒருபோதும் வீடு வீடாகச் சென்று வாக்கு கேட்கவில்லை எனவும் நாட்டை அழித்த ராஜபக்ச குடும்பத்திற்காக மேடைகளில் ஏறி உரைகளை நிகழ்த்தவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். ராஜபக்சர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்து நாட்டை அழித்த வாய்ச்சொல் தலைவர்கள் தான் இன்று இவ்வாறு எழுபத்தி ஆறு வருட வரலாறு குறித்து பேசுகின்றனர் எனவும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். விவசாய அமைச்சர்களாகவும் கடற்தொழில் அமைச்சர்களாகவும் கலாசார அமைச்சர்களாகவும் செயற்பட்டு ராஜபக்சர்களின் கைக்கூலிகளாக நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியமைக்கு அவர்களும் துணை போனார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி நடைபெறுவதை யாராலும் தடுக்க முடியாது என நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நடைபெற்ற கட்சியின் நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
மலையக மக்கள் முன்னணி ஏற்பாடு செய்த நிகழ்வு அதன் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட விஜயதாச ராஜபக்ச, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஜனாதிபதி தேர்தலில் தீர்க்கமான மற்றும் பலமான கட்சியாக செயற்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொது வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ச போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே ஸ்ரீலங்கா நீதியமைச்சர் இதனை கூறியுள்ளார்.
இலங்கையில் உள்ள அநேகமான பகுதிகளில் நீடிக்கும் கனமழை மற்றும் அதிக காற்றுடன் கூடிய வானிலையின் காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாக உயர்வடைந்துள்ளது. இந்த அனர்த்தங்களில் சிக்கி பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதுடன் பல்லாயிரக்கணக்கான மக்களின் இயல்பு வாழ்க்கை தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ளது.
தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு உட்பட இலங்கையில் உள்ள பத்தொன்பது மாவட்டங்களில் பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக பன்னிராயிரத்து இருநூற்று ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்று ஒன்பது பேர் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடும் மழை, வெள்ளம், அதிக காற்று, மரங்கள் முறிந்து வீழ்ந்தமை உள்ளிட்ட அனர்த்தங்களால் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கூறியுள்ளது. அதிகபட்சமாக மேல் மாகாணத்தில் ஏழாயிரத்து நூற்று பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி எண்ணாயிரத்து முன்னூற்று ஐம்பது பேரும், வடமேல் மாகாணத்தில் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணாயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அனர்த்தங்களால் பன்னிரண்டு வீடுகள் முழுமையாகவும் மூவாயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு வீடுகள் பகுதி அளவிலும் சேதமடைந்துள்ளன. வடமாகாணத்தில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் அதிக காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. இந்த மாகாணத்தில் நானூற்று நாற்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கில் திருகோணமலை மாவட்டத்தில் அதிக காற்று காரணமாக குடும்பம் ஒன்றைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முன்னாள் தலைவர் அமரர் ஆறுமுகன் தொண்டமானின் நான்காவது சிரார்த்த தினத்தை முன்னிட்டு திருகோணமலை மாவட்டத்தில் நினைவேந்தல் நிகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை புனித சூசையப்பர் முதியோர் இல்லத்தில் இடம்பெற்றது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முன்னாள் தலைவர் அமரர் ஆறுமுகன் தொண்டமான் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திடீர் சுயநம் காரணமாக உயிரிழந்திருந்தார். அவரின் நான்காம் ஆண்டு நினைவேந்தல் இன்று நினைவு கூறப்படும் நிலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமானின் ஏற்பாட்டில் திருகோணமலையில் அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது அன்னாரது உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. விசேட பிரார்த்தனையுடன் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த நிகழ்வில் முதியோருக்கான உணவும் பகிர்ந்தளிக்கப்பட்டது.
மன்னார் பேசாலை பகுதியில் இளைஞர் ஒருவர் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் உரிய ஆதாரங்களை கையளித்தும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மன்னார் பேசாலை முருகன் கோவில் பகுதியில் காதல் பிரச்சினையினால் ஏற்பட்ட வன்முறையின் போது இளைஞர் ஒருவர் வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் காதல் பிரச்சினையுடன் தொடர்புபட்ட யுவதியின் சகோதரர்களுக்கும் தாக்குதலுக்கு இலக்கான இளைஞனுக்கும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு சண்டையாக மாறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் குறித்த பகுதியில் உள்ள யுவதியின் குடும்பத்திற்கு சொந்தமான கடையொன்றிற்கு மர்ம நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து சில இளைஞர்கள் குடிபோதையில் கூறிய ஆயுதங்களுடன் பெண்ணின் வீட்டில் வன்முறையில் ஈடுபட்டதுடன் இதன்போது இளைஞர் ஒருவர் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான கண்காணிப்பு கமராவின் ஒளிப்பதிவு காணொலிகள் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்ட போதிலும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என பாதிக்கப்பட்ட தரப்பினரின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மற்றொரு கத்திக்குத்து தாக்குதலிலும் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த தாவடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய வரதராசா நியூட்சன் எனும் இளைஞன் நேற்று உயிரிழந்துள்ளார். கடந்த இரண்டாம் திகதி இளைஞனின் தந்தைக்கும் சகோதரியின் கணவருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டினை தடுக்கச் சென்றபோதே இளைஞன் கத்திக்குத்துக்கு இலக்காகியிருந்தார். படுகாயமடைந்த இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
மன்னார் சவுத் பார் கடற்கரை பகுதியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஆட்கள் இல்லாத நிலையில் மீன்பிடி படகொன்று கரை ஒதுங்கியுள்ளது. குறித்த படகில் வெளியணைப்பு இயந்திரம் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் படகினுள் மீன்பிடி வலைகள் மற்றும் மீன்களும் காணப்பட்டன. சவுத் பார் கடற்படையினர் குறித்த படகினை மீட்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடற்தொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்களின் படகா அல்லது வேறு மாவட்டங்களில் இருந்து காற்றுக்கு அடித்து வரப்பட்ட படகா என்பது குறித்து கடற்படையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் வன்னி நிகழ்வுகளில் செல்வமும் வினோவும் பிரசன்னம். வடக்குக்கான பயணத்தை இன்று நிறைவு செய்யும் ஜனாதிபதி. பொது வேட்பாளர்கள் எவரும் தமிழர்களின் அபிலாஷைகளை தீர்க்க மாட்டார்கள். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க மீண்டும் கோரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தமிழர்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லை என்கிறார் ரணில். பொது வேட்பாளர் விடயம் குறித்து சி வி விக்னேஸ்வரனிடம் கருத்து. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் விவசாயிகளின் போராட்டத்தை முடக்க திட்டம். தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டும் தமிழ்நாடு அரசு. ஹமாஸ் இயக்கம் தமது படையினரை சிறைப்பிடிக்கவில்லை என்கிறது இஸ்ரேல். தீவிர மோதல்களால் மோசமடையும் மனிதாபிமான நிலை.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.